இப்ப நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்கை இருக்குது இந்த வீட்டுல எத்தனை அறைகள் இருக்குது இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில நாங்கள் முழுமையா பார்ப்போம் இதுவரைக்கும் என்னுடைய சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடண்டா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ இந்த தகவலை நாங்கள் பார்ப்போம் இப்ப நீங்க கொண்டிருக்கிறது இந்த வீட்டுக்கு போற பிரதான கேட்ட பார்த்து கொண்டு இந்த கேட்டை தாண்டி நாங்கள் இப்ப உள்ள வந்துட்டோம் இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய முதலாவது முற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டுக்கு மொத்தம் இரண்டு முற்றங்கள் இருக்குது இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல நீங்கள் மிகப்பெரிய வாகனங்களை கூட பார்க் பண்ணி கொள்ள முடியும் இந்த வீட்டுக்கு இரண்டு கேட்கள் இருக்குது இப்ப நீங்கள் திறந்து பார்த்து கொண்டு வந்த முதலாவது கேட் இப்ப நேர நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டாவது கேட்டை தாண்டினா தான் இந்த வீட்டுக்கு நீங்கள் போய் கொள்ள முடியும் இரட்டை அடுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி

இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா நான்கு புறங்களும் வேலிதான் இருக்குது முதல் கிடையாது நான்கு புறமும் வேலிதான் இருக்குது நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க எவ்வளவு மரங்கள் இருக்குது அப்படி என்று சொல்லி இந்த காணின்ற இந்த வீடு தவிர்த்த ஏனைய பகுதி முழுவதுமே பயந்தர் மரங்களால சூழப்பட்டிருக்குது பயன்தறு மரங்கள் என்று சொல்லியிருக்க கமுகமரம் பலாமரம் மாமரம் ஈரப்பிலாமரம் அப்படி என்று சொல்லி காய்க்கின்ற தென்னை மரங்களோட சேர்த்து நிறைய பயன்தரு மரங்கள் இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஏகப்பட்ட பயன்தறு மரங்கள் இந்த காணி முழுவதுமே இந்த பன்னிரண்ட பரப்பு காணிக்கு வீடு தவிர்த்த ஏனைய முழு பகுதியுமே மரங்களால தான் சூழப்பட்டிருக்குது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டினுடைய முகப்பு தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க அடுத்ததாக இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய கிணறு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குழாய் கிணறு தான் அடிக்கப்பட்டிருக்குது இந்த பன்னெண்டரை பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது இந்த வீடு அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள தான் இருக்குது இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பகுதி இப்போ நாங்கள் இந்த வீட்டினுடைய முகப்பு தோட்டத்தை முழுமையா பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு போய் உள்ளுக்கு இருக்கிற தோட்டத்தை பார்ப்போம் நாட்டினுடைய முதலாவது அறை ஒபிஸ் ஹோம் வெளியிலே இருக்குது வீட்டினுடைய இரண்டாவது அறையை பார்த்துக் கொண்டிருக்கிறீங்க இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறைக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு அட்டாச் பாத்ரூம் இது மட்டும்தான் இப்ப நீங்க கொண்டிருக்கிற இந்த அறைக்கு மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம் இருக்குது ஏனையவர்கள் வெளியில் வெளியில இருக்கிற கோமன் பாத்ரூம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் நீங்கள் இந்த வீட்டினுடைய மூன்றாவது அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க வீட்டினுடைய முன்பகுதியில் இருக்கிற ஆபீஸ் ரூமினுடைய தோட்டத்தை இப்ப நீங்க கொண்டிருக்கிறீங்க அறைகள் உட்பட இந்த வீட்டினுடைய உள் தோற்றத்தை பார்த்துட்டீங்க அடுத்ததாக இந்த வீட்டினுடைய கிச்சன் இந்த வீட்டுக்கு வெளியில செப்பரேட்டா கட்டப்பட்டிருக்கு இப்ப நீங்க பார்த்துக் கொண்டிருக்கிற இதுதான் இந்த வீட்டினுடைய கிச்சன் இப்ப நாங்கள் போய் அந்த வீட்டினுடைய கிச்சன் அழகிய தோற்றத்தை பார்ப்போம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டினுடைய வழித்தோற்றங்களை தோற்றங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பேசு தீர்மானிக்க கூடிய விலை அப்படின்னு சொல்லி உரிமையால் சொல்ற விலை ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் சொல்ற இந்த பன்னெண்டரை பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்குறீங்கடா யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நம்பரை பார்ப்போம் இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இதுல இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்கிறது மேலே இருக்கிற சாதாரண தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்படுத்த முடியும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் ஊடாகவும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னா இந்த இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தி நீங்கள் இந்த வீட்டை வாங்கிக் கொள்ள முடியும் யாராவது தேவை என்றா பயன்படுத்திக் கொள்ளுங்க இதே போல உங்கள காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த தளத்துல விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் இப்ப இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலகத்துக்கு நீங்க தொடர்பு உங்கள் காணியில வீடுகளை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப் வீடாகவும் தொடர்பு கொள்ள முடியும் யாராவது உங்க வீடுகள் காணியில் விக்க போறீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலகத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த யூடியூப் தளத்தில் கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் இதுவரைக்கும் போட்டு கிடக்குது மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு போட்டு கிடக்குது எந்த ஒரு காணியை நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க நீங்களோ அல்ல சட்டத்திறனூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் நீங்கள் வாங்க போற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்க செய்கிறீங்க அப்படின்னு சொன்னா வங்கிகளுக்கு அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும் இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்த காரணங்களுக்காக சொல்றது இந்த வீடியோ இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க இது போன்ற மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்